அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ராகி சேமியா செஞ்சுருக்கேன். சுட சுட ராகி சேமியா. இந்த ராகி சேமியாவை ஒரு பத்து நிமிஷம் உப்பு தண்ணியில் ஊற வச்சுட்டு இட்லி சட்டில் வச்சு நல்லா அவிச்சு எடுத்திருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக பசு நெய் சேர்த்துருக்கேன். அது கூடவே ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இந்த தேங்காய் பூ போட்டு சீனி சேர்த்துட்டு கொடுத்தா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நம்மளுடைய காலை பசியாரெல்லாம் முடித்ததுக்கப்புறமா நெய் சோறு, கொத்து பருப்பு ஆணம், முட்டை கிரேவி செய்யலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்காக தான் அந்த பேனில் நெய் சோறுக்காக தாளிச்சிட்ருக்கேன். குக்கரில் தண்ணி அளந்து வச்சுட்டு இந்த நெய் சோறுக்கு தாளித்ததை அதில் சே கூடவே சேர்த்துருவேன். அதுக்கப்புறமா கொதி வந்ததுக்கப்புறமா அரிசியும் சேர்த்துருவேன். நம்மளோட நெய் சோறும் ரெடி ஆயிரும். முட்டையும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். முட்டை வேக வச்சு எடுத்தாச்சுன்னா நம்மளுக்கு கிரேவி செய்கிறது ரொம்ப ஈஸி. பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இந்த சைடில் குக்கரில் வேக வச்சுருந்தா நெய் சோறு ரெடி ஆயிடுச்சு. அது மேலே கொத்தமல்லி இலையும் பசு நெய்யும் ஊற்றிட்டா நெய் சோறு ரெடி ஆயிரும். அடுத்ததாக நம்ம வந்து கொத்துப்பருப்பு பானை செய்ய போகிறோம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு ஒரு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூட ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். ஒரு மிக்சியில் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகா, பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி அதையும் இது கூடவே சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா வேக வச்சுருந்த பருப்பையும் அது கூடவே சேர்த்துக்கிறேன். அது கூடவே மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு முட்டையை உடச்சி அது கூடவே சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட ஈஸியான சிம்பிளான லன்ச் இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக ஆம்லேட்டை பொரிச்சிட்டு நம்ம இப்போ சாப்பிட வேண்டியதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இன்ஷால்லா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.